உத்தரமேரூரில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம், அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற தலைமை கழக பேச்சாளரும் செய்தி தொடர்பாளருமான பேராசிரியர் கல்யாணசுந்தரம் விழா மேடையில் பேசுகையில், ஒரு பொம்மை முதல்வர் தலைமையில் திமுக அரசு அமைந்த இந்த முப்பத்தி இரண்டு மாத காலத்தில் தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான, பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தொடர் நிகழ்வுகளாக அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையின் கைகள் முதல்வரின் குடும்ப உறுப்பினர்களால், திமுக ரவுடிகளால் கட்டப்பட்டுள்ளது. கடந்த வாரம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே வசிக்கும் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் பல்லாவரம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் மருமகள் மீது கொடுத்துள்ள புகார் நாட்டையே உலுக்கியிருக்கிறது. மாணவியை நிர்வாணப்படுத்தி உடல் முழுவதும் தாக்கி சித்திரவதை செய்ததாகவும் காயங்களை காட்டி அந்த மாணவி கொடுத்துள்ள புகாரும் நேர்காணலும் சாதாரண குடிமக்களின் ரத்தத்தை உறைய வைக்கின்ற செய்தியாக மாறியிருக்கிறது. மனித வியாபாரம் தடை செய்யப்பட்டுள்ள நாட்டில் பதினேழு வயது மாணவியை விலைபேசி வாங்கி வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து வாங்கி கொத்தடிமை முறையை ஓர் ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினரின் குடும்பமே நடைமுறைப்படுத்தியுள்ளது என்பது ஏற்க முடியாத அவலம். எதிர்க்கட்சி மற்றும் மனித உரிமை அமைப்புகளின் தொடர் வலியுறுத்தலாலும் ஆளும் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அம்பலப்பட்டு போனதாலும் வேறு வழியின்றி காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. ஆனாலும் கருணாநிதியின் மகனும் மருமகளும் இப்பொழுது வரை கைது செய்யப்படவில்லை. தலைமறைவாகிவிட்டதாகவும் தேடி வருவதாகவும் சொல்லி நாட்டு மக்களை ஏமாற்றி வருகிறது இந்த திமுக அரசு. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதாகவும் பொம்மை முதல்வரை தமிழக மக்கள் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புவார்கள் என்றும் அவர் கூறினார். கூட்டத்தின் போது மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் துரைபாபு, நகர செயலாளர் ஜெயவிஷ்ணு, அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் பெருமாள் உள்ளிட்ட ஒன்றிய நகர கழக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.